வணக்கம். 9/9/2025 அன்பு செல்வன் தர்மரூபன் வருஸ்னவன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு கிருஷ்ணமூர்த்தி தர்மரூபன் அவர்கள், அவரது அம்மா திருமதி சுபசக்தி தர்மரூபன் அவர்கள் 100 கனடிய டாலர் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். இவ்வளவு புனிதமான நாளில் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கி அவர்களின் வாழ்வில் சிறு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் இந்த கருணைமிகு செயல் மிகுந்த பாராட்டுக்குரியது. இந்த அன்பளிப்பை அர்ப்பணித்துள்ள குடும்பத்தினருக்கு எங்கள் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பிறந்த நாள் கொண்டாடும் செல்வன் தர்மரூபன் வருஸ்னவன் நீண்ட ஆயுளுடன், நல்ல ஆரோக்கியத்துடன், கல்வி முன்னேற்றத்துடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.